வச்சுக்கோங்க. வேற யாரும் சீடர்களுக்கு சந்தேகங்கள் இருந்தால்.
ஓம் அகத்தியர் திருவடிகள் போற்றி. ஓம் சிவமகாவாலை சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் பிரபஞ்சமகா அகத்திய வாலை சபையை போற்றி. ஓம் தவராஜ சிங்கமே போற்றி. அகத்தீச பெருமானே, எனக்கு தியானத்தில் கண்ட காட்சிகளுக்கு தாங்கள் விளக்கம் அருள வேண்டும். இன்று கண்ட காட்சியில் தங்களோடு பாலதிரிபுர சுந்தரியும் சிவமகா வாலைச்சித்திர துணைவியாரும் அம்மையப்பனாக எனக்கு காட்சி கொடுத்தது. இரண்டாவது, தவத்தின் ஆரம்பத்தில் சிவமகா வாலைச்சித்தர் என்னோட தலையில் தாமரை பூவை வைத்தது. பிறகு எனக்கு வீட்டில் வைத்து அமுதூட்டியது. பிறகு லிங்கம் என்னுள் அமர்ந்தது. சிவமகா வாலைச்சித்தன் என்னுள் அமர்ந்தது. இது பற்றி தாங்கள் எனக்கு விளக்கம் அருள வேண்டும்.
உயர் ஆற்றல் வளம் வரும் சபையில் உயர் நிலை கொண்ட ஜீவ ஏடுகளோடு பயணப்பட்ட சித்தனோடு ஜீவ ஏடுகளிலிருந்து கூறப்பட்ட தவநிலை பயணங்களில் ஒன்றாக சித்தனோடு பயணம் கண்டு அக்காலங்களிலெல்லாம் கண்ட காட்சி நிலைகளின் சாராம்ச வடிவமாக ஒட்டுமொத்த சாராம்ச நிலை கொண்ட அர்த்த நிலை தன்மை கொண்ட வடிவமாக காட்சிகளை கண்ட சீடனே வாழ்த்துகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
சிவமகா வாலை சித்தன் சிரசில் தாமரை மலர் வைத்து வாழ்த்தியது. அதன் நிலை எதுவெனில் உள்ளுக்குள் அவன் சிவமகா வாலை சித்தனாக அமர்ந்தது. அவனை சித்தனாக கண்டிருக்கின்றாய் ஜீவ ஏடுகளில் பயணப்படுகின்ற பொழுது சிவமகா வாலை சித்தனாக நீர் உணர்ந்ததால் அவன் உனக்குள் புகுந்தான் என்ற அகத்தியன் வாழ்த்துகிறான்.
ஓம் அகத்தீசாய.
ஓம் அகத்தீசாய நமக.
சித்தனாக கண்டவனை சிவமகா வாலை சித்தனாக சிவமாக நீர் உணர்நிலையில் உணர்கின்ற பொழுது உள்ளுக்குள் வந்து அமர்ந்து விட்டான் சித்தன் என்று அகத்தியன் ஆசி வழங்குகிறான்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
தாமரை மலர் வைத்தது உனது இகலோக நிலையில் பொருளீட்டில் வருகின்ற தடை நிலைகளை அகற்றுகின்ற ஆசியாக அவன் உமது சிரசில் வைத்தான் என்று அகத்தியன் ஆசி வழங்குகிறான்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
தடை நீங்கும் விரைவாக நல்நிலை தவழும் அற்புதமாக லிங்கமாக சிவமாக சிவமகா வாலை சித்தனாக அவனை கண்டு சபையோடு நல் நிலையோடு வளம் வருகையில் அத்துணை சுபிட்சமும் அடைவாய் என்பதற்குரிய ஆற்றல் கொண்ட காட்சிகள் என்று அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்ந்தார்.
ஓம் அகத்தீசாய நமக.
அருள் நிலையாய் ஒவ்வொரு நிலையும் ஒவ்வொரு நிலையும் விடுபட்டு மாற்று நிலை விடுபட்டு உயர் நிலை கொண்ட உச்ச நிலை கொண்ட அதி உன்னத இறை சபையோடு பயணப்படுகின்ற ஆன்மீக தன்மையோடும் இகலோக இடரின்னல் தீர்ந்து பயணப்படுகின்ற அற்புதமான நிலையோடும் இல்லாளின் நிலையும் மாற்றமடைந்து மாற்றமடைந்து உயர்மாற்ற நிகழ்வோடு பயணப்படுகின்ற அற்புதமான நிலைக்கு வழங்கி ஆசிகள் என்று அகத்தியன் வழங்கி மகிழ்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
விரைவாக விரைவாக உமது தளமதில் இறை சற்சங்க மகா பெருவிழா அமைப்பதற்கு சித்தனோடு உரையாடி கலந்துரையாடி அவ்விடத்தின் நிலைபற்று உரைத்தும் உமது இல்லமதி உமது இல்லமதை சித்தன் நாடி வந்த அந்நிலைதனை கண்டறிந்தும் அற்புதமாக இறை சற்சங்க பெருவிழா நிகழ்த்த அகத்தியன் ஆசி வழங்கி அமர்கிறேன்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
மேலும் அகத்திய பெருமானே, இன்று தவத்தில் கண்ட இன்னும் இரண்டு காட்சிகள் தாங்கள் விளக்கம் வரல வேண்டும். நம் சபையில் நம்ம தவமிருந்த மாடசாமி ஆதித்யனை நோக்கி தவம் இருந்தது. இரண்டாவது ஜெயந்தி என்கின்ற அம்மையாரிடம் மீனாட்சி அம்மை காட்சி கொடுத்தது. அந்த அம்மைக்கு மீனாட்சி அம்மை வந்து காட்சி கொடுத்தது.
என்னது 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 என்ன என்னது
இதை பற்றி தாங்கள் எனக்கு விளக்கம் வரல வேண்டும். ஓம் அகத்தீசாய நமக.
என்னது சொன்னீங்க?
அந்த அவர் வந்து சூரியனை பார்த்து தவம் இருக்கார் மாடசாமி.
இருந்தார்.
இந்த பொண்ணு ஜெயந்தி பக்கத்தில் வந்து மீனாட்சி அம்மன் காட்சி கொடுக்கும்.
ஜெயந்தி பக்கத்துலையா?
ஜெயந்தி பக்கத்தில்
சரி.
மீனாட்சி அம்மன் காட்சி கொடுத்தது.
தடைநிலை அகன்று உயர் உன்னத சபைதனில் வந்தமர்ந்த கணமே அகத்தியன் ஆற்றிய ஆசியுரை சிவமகா வாலை சித்தனுடைய அருள் உபதேச நல்லுரைகள் இவை அனைத்தையும் உள்ளூர ஏற்று உறவாளனாக கண்டபொழுதும் இறையாளனாக கண்ட நிலைக்கு அன்னை கண்ட காட்சி என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அன்னை தந்த காட்சியாய் அற்புதமாக வரும் காலமதில் வரும் காலமதில் இவனோடு பயணிக்கின்ற அற்புத நிலை சொக்கநாதனை மணக்கின்ற தடை நீங்கி மணந்த அற்புதமான நிலை போல் வரும் காலங்களில் இடர் இன்னல் நிலைகளை நீக்கிய பாவசாப விமோசன நிலை பெறுகின்ற அற்புதமான காட்சி பால திரிபுர சுந்தரியின் வடிவமான மீனாட்சியின் தரிசனம் என்று அகத்தியன் ஆசி வழங்கும்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகதி
அவனிருந்த தவநிலை நவக்கிரகங்களை நோக்கி தலைவனை நோக்கி தவம் இருந்த நிலை. தவம் இருக்கும் ஒவ்வொரு சீடனது நிலைகளை, இகலோக நிலைகளை, அவனவனுடைய ஜாதக நிலைகளை வேறிருக்கின்ற தவமாய் அத்தகைய தவம் சிவமகா வாலை சித்தன் மூலமாக வழங்கப்படுகின்றது. அவ்வாறு வழங்கப்படுகின்ற பொழுது நவக்கிரகங்களின் தலைவன் ஆசி வழங்கிய பின் மற்ற கிரகங்களின் சாராம்சம் நெருங்குவதில்லை என்று சாட்சியாக அகத்தியன் ஆசி வழங்கி வருகிறான்.
ஓம் அகதீசி
ஓம் அகத்தீசாய நமக.
இந்நிலை அர்த்த நிலை கொண்ட அற்புதமான தவங்களை ஒவ்வொரு சீடனும் ஒவ்வொரு சீடனும் ஆற்றுகின்ற தவ நிலைதனில் நிச்சயமாக சிவமகா வாலை சித்தனுடைய அனுக்கிரகம் வழங்கப்பட்டு கொண்டிருக்கின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய
ஓம் அகத்தீசாய நமக.
அது இவன் போன்ற உயர்காலமாக உன்னத காலங்களில் சபையோடு பயணித்த அற்புதமான சீடர்களுக்கு இது போன்ற மற்றவர்கள் நிலை பற்றிய காட்சிகளும் உணர்த்தப்படும், உணர்கின்றீர்கள் என்ற அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
அவ்வாறு உணர் நிலை கொண்ட தவம், உணர் நிலை கொண்ட வழிபாட்டு முறைகள் சபைதனில் சித்தனை உணர் நிலை கொண்டு ஏற்றுக்கொண்ட நிலைகளிலே அவரவர்களுக்கு அனுக்கிரகம் கிடைப்பதையும் அவரவர்களுக்கு உள்ளிருக்கின்ற குறைகளையும் உயர் நிலை கொண்ட சீடர்கள், உயர்நிலை என்றால் சித்தனை உள்ளூரை ஏற்றுக்கொள்கின்ற சீடர்களுக்குள் காட்சியாக வரும் என்ற அகத்தியன் ஆசி வழங்கி அருள்நிலையாய் அமர்கின்றார்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓமாய நம. ரெண்டு காட்சி அவங்களுக்குள்ள இருக்காங்க. அது இல்லை, ரெண்டு காட்சி அவங்களுக்குள்ளதான் உங்களுக்கு காமிச்சிருக்காங்க.
கடைசியில் கடைசியில் அவர் சூரியனை பார்த்து கொடிமரத்திலேருந்து சூரியனை பார்த்து அவன் இருக்கிறது.
ஆ ம்
இந்த ஜெயந்தி பக்கத்தில் வந்து மீனாட்சி அம்மன் வந்து காட்சி கொடுக்கறது.
ஆ
அவள் தவத்தில் இருக்கா அப்படி, ஆனால் அவள் உணரலை. அவளுக்கு முன்னாடி வந்து மீனாட்சி அம்மன் வந்து காட்சி கொடுத்து வரம் கொடுக்காங்க அந்த பொண்ணுக்கு.
அதான் அது அவங்களுக்குள்ளதான் உங்கள்கிட்ட காமிச்சிருக்காங்க.
ஆமாம்.
ஓம் அகத்தீசாய.
ஓம் அகத்தீசாய நமக.
வேற யார் இருக்கா?